வண்டியை பற்றிய நிகழ்வுகளை நீங்கள் சொன்னீங்க.
ம்
அடுத்து உங்களுடைய வாழ்க்கையை பற்றிய நிகழ்வுகள். இந்த இடத்துக்கு நீங்கள் எப்படி வந்தீங்க, இதுக்கு முன்னாடி என்ன ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தீங்க, சிறு பிரயாணத்தை சிறு வயதிலிருந்து நீங்கள் பட்ட கஷ்டங்கள் என்னண்ணே, அதை சொல்லுங்கண்ணே மக்களுக்கு.
ம் சின்ன வயசுலேயே படித்து முடிச்சதுமே நான் கோயம்புத்தூர் போயிட்டேன்.
எது எத்தனாவதுண்ணே படிச்சிய?
நான் எட்டாவது பாஸ் பண்ணேன்.
எட்டாவது பாஸு.
ஆமாம்.
ஓகேண்ணே.
அதுலேருந்து குடும்ப சூழ்நிலைக்காக போய் கோயம்புத்தூரில் வேலை பார்த்தேன்.
ஆ,
ஸ்வீட் கடையில்.
என்ன ஒர்க்குண்ணே? ஷூ கடையில்.
ஆமாம், ஸ்வீட் கடையில்.
சரி, ஸ்வீட்டு கடையில். இப்போ சம்பளம் எவ்வளோண்ணே?
ஆமாம், விஸ்வநாத் ஸ்வீட்னு ஒரு அங்கே ரொம்ப ஃபேமஸ்ஸு.
ஆ, அப்போ ஏஜுண்ணே?
அங்கே வேலை பார்த்தேன் நான். வயசு எனக்கு ஒன்று ஒரு பதினெட்டு வயசு இருக்கும்.
பதினெட்டு வயசு இருக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆ, பரவாயில்ல. பதினெட்டு வயசுலேயே படித்து முடிச்சுட்டு குடும்ப சூழ்நிலை காரணமாக வேலைக்கு நிப்பாட்டி தான் போனீங்க.
பாதியிலே நிப்பாட்டி தானே போனான். ஆமாம் ஆமாம்.
ஆ,
அதனால் போய் அங்கே வேலை பார்த்தோம். வேலை பார்த்துட்டு அங்கேயும் சம்பளம் தொள்ளாயிரரூவா சம்பளம் அப்போ மாதம் தொள்ளாயிரரூவா சம்பளம்.
சம்பளம்ண்ணே? மாதம். ஆ, இப்போ எத்தனை வருஷம் இருக்கும் இப்போ நீங்கள் சொல்கிற?
அப்புறம் அங்கேயும் ஒரு மூணு வருஷம் இருந்தோம் நாங்கள்.
இல்லை, இப்போ இந்த டிஸ்டன்ஸ் இப்போ இப்போ உங்களுக்கு ரெண்டாயிரத்தி மூணில், ஆ நாலில் அந்த காலகட்டத்தில்.
ரெண்டாயிரத்தி மூணு மூணு ஆமாம் ரெண்டாயிரத்தி மூணு ரெண்டாயிரத்தி நாலுன்னு வச்சுக்கோங்க. ஆமாம், அப்போல்லாம் தொள்ளாயிரம் ஆயிரம் அப்படியே சம்பளம்.
ஆமாம் ஆமாம்.
ஆமாம்
ஸ்வீட் கடையில் வேலை பார்த்தியா?
ஆமாம்.
அதுக்கப்புறம் உங்களுடைய வாழ்க்கை பயணங்கள்
அதுக்கப்புறம் நான் இருபத்தி இருபத்தி ரெண்டு வயசில் லைசன்ஸ் எடுத்துட்டேன்.
எடுத்துட்டிய.
ஆமாம், எடுத்துகிட்டு ஒரு சார் கண்டிப்பாக
பரவாயில்ல, லைசன்ஸ் எடுத்து தான் வண்டி ஓட்டியிருக்கிய. இன்றைக்கி உள்ள இளைஞர்கள்லாம் லைசன்ஸ்லாம் எடுக்கிறது இல்லை.
இல்லை, நம்ம எடுக்கிறது நான் சொல்லுவேன், எடுறாங்க லைசன்ஸ் எடுங்களா, டூ வீலர் ஓட்டினா லைசன்ஸ் எடுங்களா சொல்லுவேன் நான்.
ஆ,
அப்புறம் நான் இருபத்தி ரெண்டு வயசில் லைசன்ஸ் எடுத்துட்டேன்.
பரவாயில்ல, கவர்மெண்ட் ரூல்ஸ் அப்போயே ஃபாலோ பண்ணியிருக்கிய.
ஆமாம், எடுத்துகிட்டு ரெண்டாயிரத்தி ஆறில் எடுத்தேன்.
ஓ சரிண்ணே.
அப்போ லைசன்ஸ் எடுத்து ஒரு சார்கிட்ட நான் கார் ஓட்டினேன்.
ஆ சரி.
ஆமாம், அங்கே ஒரு ரெண்டு மூணு வருஷமாக இருந்தேன்.
ஆ,
அப்புறம் எங்கள் ஓனருக்கு அவங்க ம எல்லா பிள்ளையும் அவங்களுக்கு கூட நம்ம டிரைவர் ஆகிட்டோம். ஸ்கூலில் இறக்கி விட, காலேஜ் இறக்கி விட, ஓனருக்கு பையனை இறக்கி விட, அப்படி நம்ம அங்கேயே இருந்தோம் நம்ம.
டிரைவர். ஆ ஆ, அப்படியே அப்படியே வாழ்க்கை போய்கிட்டே இருந்துச்சு.
ஆமாம் ஆமாம்.
ஆ, அதுக்கு அடுத்ததாக காரு எப்போண்ணே சொந்தமாக எடுத்திய?
அது அதுக்கடுத்து அப்புறம் நம்ம சொந்தமாக ஒரு வண்டி முயற்சி எடுக்கணும் அப்படின்னு நினச்சி நம்ம ஊருக்கு வந்தோம்.
சரிண்ணே,
ஊருக்கு வந்து அப்புறம் வந்து மகேந்திரா மீட்டருக்கு எடுத்தோம்.
எடுத்திய. ஆ, உங்கள் வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு சம்பவம் சொல்லுங்கண்ணே.
ஆமாம்.
சம்பவம்
மறக்க முடியாத சம்பவம்னா, நான் பதினேழு வயசில் எங்கள் அப்பா இறந்துட்டாங்க.
பதினேழு வயசுலேவா?
ஆமாம்.
ஆ,
ஸ்கூல் படிக்கிறதா இல்லை வேலைக்கு போகிறதா அப்படின்னு முயற்சி இது பண்ணும்போது படிப்பை நிப்பாட்டிட்டு அப்பாவோட கௌரவம் எல்லாமே அவர் தான் எங்களுக்கு எல்லாமே.
ம்
அவர் இறந்த பின்னாடி எங்கள் குடும்பத்தை வந்து வாழ வைக்கிறதுக்கு யாரும் இல்லை.
ம்
அந்த நேரத்தில் கை கொடுக்குறதுக்கு எங்களுக்கு யாரும் இல்லை.
ம்.
அப்போ நம்ம முயற்சி எடுத்து தான் போய் கையை அந்த நிலமை வந்துருச்சு எனக்கு.
ஏன்னா தன் கையை உண்டி தான் கடம்பாயனுங்கிற ஒரு கட்டத்துக்கு நீங்கள் தள்ளப்பட்டிய. ம்.
அதனால நம்ம அப்படியே போய் வேலைக்கு போய் சம்பாதிக்கணும்.
ஆ, ஏன்னா உண்மைதான். த தகப்பன் அப்படிங்கிறது குடும்பத்தினுடைய ஒரு ஆணிவேர், ஒரு ஆலமரம்.
ஆமாம், பெரிய ஒரு எங்களுக்கு இழப்பு இன்றைக்கும் மறக்க முடியாத ஒரு நிகழ்வு.
மறக்க முடியாத ஒரு இழப்புனா உங்கள் தகப்பனாருடைய இறப்பு அப்படிங்கிறத நீங்கள் பதிவு பண்ணுறீங்க உண்மையிலே.
ஆமாம், இழப்பு. கண்டிப்பாக கண்டிப்பாக. ம்.
கண்டிப்பாக. ஏன்னா அப்பாங்கிறது ஒரு முக்கியமான ஒரு, அது க நீங்கள் வயசு ரொம்ப சின்ன வயசில் விட்டுட்டு போகும்போது, ஒரு கல்யாணம் பண்ணி ஒரு ஸ்டேஜுக்கு வந்துட்டு விட்டுட்டு போனால் பரவாயில்ல.
ஆமாம் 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 ஆமாம். ரொம்ப சின்ன வயசு. ஆமாம். இல்லை இல்லை, அவங்க சின்னதுலேயே ஆக்சிடெண்ட் ஆகி இறந்தாப்புல.
ஆமாம், ஆக்சிடெண்ட்டில் இறந்துட்டாங்க.
ஆமாம் ஆமாம்.
சரிண்ணே. அதுக்கு பிறகு உங்களை அதாவது உங்களுடைய சந்தோஷமான நிகழ்வுனா எதுண்ணே?
நான் கல்யாணம் பண்ணது, எனக்கு ஒரு பையன் பிறந்திருக்கான்.
சூப்பர், சந்தோஷம், சூப்பர்,
அவன் தான் எனக்கு. அதுக்கப்புறம் நான் சொந்தம் வண்டி வாங்கி இந்த வண்டிக்கு ஓனருன்னு சொல்லும்போது அது ஒரு மகிழ்ச்சியாக இருந்துச்சு.
மகிழ்ச்சி. ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக மறக்க முடியாத ஒரு நிகழ்வு.
அது மறக்க முடியாது. ஆமாம் ஆமாம்,
பரவாயில்ல, உங்களுடைய வாழ்க்கையில் பல சம்பவங்கள், பல துக்கமான நிகழ்வுகள், அதே சமயத்தில் சந்தோஷமான நிகழ்வுகள், இதெல்லாம் சந்தித்து இன்றைக்கி ஒரு ஒரு இடத்துல வேலை பார்த்து, பேக்கரியில் வேலை பார்த்து ஒவ்வொரு இடமா படிப்படியாக முன்னேறி இன்றைக்கு வாகனத்தினுடைய ஒரு சொந்தக்காரராக இன்றைக்கி நீங்கள் மாறி இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொன்னாக்கா, கண்டிப்பாக உங்களுடைய இந்த ஸ்பீச்சை பார்க்கக்கூடிய அந்த மக்களுக்கும் டிரைவர்களுக்கும் ஒரு உந்து சக்தியாக இருக்குது.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ம் ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக. சரி. ம்
நம்மளும் ஒரு நாளைக்கு ஓனர் ஆகலாம்.
ஆமாம்,
காலம் பூரா ஒருத்தன்ட்ட நம்ம ஒரு ஆள்கிட்ட இருக்க வேண்டிய அடிமையாக இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது.
அடிமையாகவே இருக்க முடியாதுல்ல. ம்
அதே சமயத்தில் உங்களை போன்று முயற்சி செய்தால் கண்டிப்பாக வெற்றி உண்டு அப்படிங்கிறத நீங்கள் பதிவு பண்ணியிருக்கீங்க.
ம் வெற்றி உண்டு. சரி
மிக்க நன்றி. உங்களுடைய பொன்னான நேரங்களை ஒதுக்கி எங்களுக்காக வந்து உங்களுடைய வாழ்க்கை வரலாறையும் வண்டியினுடைய மெயின்டெனன்ஸு, வண்டியினுடைய அனைத்து தரம் எல்லா விஷயங்களையும் மக்களுக்காக நீங்கள் பதிவு பண்ணதுக்கு Friends Motors இன்சூரன்ஸ் சார்பாக உங்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
சரி சரி,
நன்றிண்ணே.
ஓகே ஓகே, நன்றிண்ணே.
ஓகேண்ணே, நன்றி.